ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. இன்றைக்கு மார்ச் 1. மனிதா மனிதா தன்னுடைய வாழ்த்துக்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. முழு உடல் நலமும் பெற்று தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற இந்த சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று மனிதா மனிதா வாழ்த்துகிறது. நேற்று கிட்டத்தட்ட திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக ஒரே மேடையிலிருந்து பிரதமருடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், ஒரு 24 மணி நேரத்திற்கு முன்னால பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அதோட ஓராண்டு காலத்திற்கு முன்னால மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இப்படி எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. முதலமைச்சரும் அவர் பேசும்போது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, திமுக கூட்டணியில விரிசல் விழாது. இப்போது இந்த மேடையில் இருந்து எல்லா தலைவர்களும் பேசினார்கள். அவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த மேடையை பார்த்தால் பிறந்தநாள் விழா மேடை மாதிரி தெரியல, இது 2026 வெற்றி விழா மேடை மாதிரி தெரியுது. அதற்கான அடித்தளம் 2026 சட்டப்பேரவை தேர்தலின் அடித்தளம் இந்த மேடை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம். நாங்க எல்லாரும் கருத்தியல் ரீதியாக வலிமையாக இருக்கக்கூடியவங்க, கருத்தியல் கூட்டணி இது, அதனால எங்களுக்குள்ள கருத்துக்கள் இருக்கு. கருத்துக்கள் காரணமாக கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு நாளும் விரிசல் ஆகாது, கூட்டணி உடையாது. கூட்டணி உடையும் உடையும் ஆருடம் சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க எதிர்பார்த்தீர்கள் என்றால் உங்கள் ஆசையில் தான் மண் விழுமே தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் வராது அப்படின்னு பேசியிருக்கிறார் முதலமைச்சர். அந்த தலைவர்களுடைய பேச்சும் ரொம்ப உறுதியாக இருக்கு. 2026 நீங்கள் பெறும் வெற்றிக்கு நாங்கள் பக்க துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியல, ஆனா முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னு பாயசத்தையும் பாசிசத்தையும் ஒன்றாக பேசியதை குறிப்பிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் முத்தரசன் பேசினாரு. அதுல செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியல, ஆனா முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு. சனாதன சக்திகளுக்கு எதிராக ஒரு போர்க்குரல் என்ன தேவை என்பதை அறிந்து அந்த அரசியல் நிலைப்பாடை துணிச்சலுடன் எடுக்கக்கூடிய முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் ஒரு துணையாக இருப்போம், பக்க துணையாக இருப்போம்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர் பேசியிருக்கிறாரு. பாஜகவினருடைய வாலை நறுக்குவார் முதல்வர் அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறாரு. சமூக நீதிக்கும் அனைத்து மத நல்லிணக்கத்துக்கும் தாய்மொழிக்கும் அரணாக பாதுகாவலராக உறுதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் முதல்வர்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தின் ஊடே பல சாதனைகளை, பல திட்டங்களை, சாதனைகளை செய்து செயல்படுத்தி வருகிறார் முதலமைச்சர்னு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ பேசியிருக்கிறாரு. 2026 மீண்டும் திமுக வெல்லும், முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க நாம சக்சஸ்ஃபுல்லா அந்த விஷயத்தெல்லாம் நடத்திடுறோம். அதே மாதிரி இந்திய அளவுலையும் கூட்டணி உருவாகி பாரதிய ஜனதா கட்சி அரசை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாரும் கூட்டணி உறுதியாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்கிறார்கள். அப்புறம் 2026 மீண்டும் திமுக வெற்றி பெறும், ஏன்னா கூட்டணி வலிமையாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மக்கள் கூட்டணி வலிமையாக இருக்குங்கிறதுக்கான பின்னணியோடு அரசினுடைய செயல்பாடு, திட்டங்கள் மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்கிறது. அதுவும் மக்களிடத்துல செல்வாக்கை அதிகரித்து கொடுக்கிறதுனால 2021 பதவியேற்றதை விட இப்போது இன்னும் செல்வாக்கோடு தான் இந்த கூட்டணி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப மன உறுதியோடு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்றாங்க. இவ்வளவு கூட்டணி கட்சிகள் சொல்றாங்கல்ல, திமுக கூட்டணியில விரிசல் வராது, உங்கள் ஆசையில் தான் மண் விழும் அப்படின்னு முதலமைச்சரே சொன்னதுக்கு அப்புறம் ஆருடம் செல்பவர்கள் அமைதி ஆவாங்களா, இல்ல இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? 2006 கூட்டணிக்கு போறது, கூட்டணி மாநாட்டுக்கு போகக்கூடிய தயார் நிலையில இருந்த இடத்துல திமுக கூட்டணிக்கு போகாம அண்ணா திமுக கூட்டணிக்கு போனார் வைகோ அப்படின்னு ஓரிரு நிகழ்வுகளை சுட்டி காட்டி கடைசி நேரத்துல மாறுதல்கள் வரும், கடைசி நேரத்துல மாறுதல்கள் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வலிமையான கூட்டணியை அமைப்போம், 2026 நம்ம தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு அதிமுக சொல்லுது. திமுகவை வீழ்த்தி பாஜக ஆட்சிக்கு வரும், தேசிய முற்போக்கு சாரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும், NDA ஆட்சி வரும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது பேசியிருக்கிறாரு. தவெக ஏற்கனவே மாநாட்டிலையும் பேசியிருக்கிறாங்க, இப்பவும் பேசியிருக்கிறாங்க. அவங்க ஆட்சிக்கு வருவோம், ஒத்த கருத்துடையவர்களை, விஜய் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்களை அதிகாரத்திலும் சேர்த்துக் கொள்வோம், ஆட்சியிலும் சேர்த்துக் கொள்வோம், கூட்டணி ஆட்சிக்கும் தயார், எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டு இருக்கிறாரு. தவிர 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறோம், வாக்களிப்பவங்க வாக்களிங்க அப்படின்னு நாம் தமிழரும் வழக்கம் போல களத்துல இறங்குறாங்க. இப்படி ஒரு சூழல்ல தான் 26 தேர்தலை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. 2026 என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி 5 முனை போட்டியாக இருந்தால் எளிதாக திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை. 7வது முறையாக மீண்டும் திமுக ஆட்சி அப்படிங்கிறது சாத்தியமானதுதான். அது கற்பனை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த 5 முனை போட்டியாக அது இருக்கிற பட்சத்துல மறு பேச்சே பேசாம அந்த முடிவுக்கு எல்லாரும் வந்துடலாம்.
ஆட்சி மேல நல்ல பெயர் இருக்கு, ஆட்சி மீதான தீர்ப்பு அப்படிங்கிற இடத்துலையும் ஆதரவாக, திமுக கூட்டணிக்கு ஆதரவாக, திமுகவுக்கு ஆதரவாக, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆதரவாகத்தான் வரும். தனிப்பெரும் தலைவராக, அனைவருக்குமான தலைவராக, மற்ற கட்சி முதலமைச்சர் வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்களோடு ஒப்பிடும் போது அதுலேயும் திமுக தலைவர் தான் மிகப்பெரிய ஆளுமையாக மேம்பட்டு இருக்கிறார். அதையும் மக்கள் அறிந்த காரணத்தினால அவருக்கு நிகரான தலைமையை வேறு கட்சியில வேறு கூட்டணியில பார்க்க முடியாததுனால அவருக்கு சாதகமாகவே மக்கள் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணியும் மீண்டும் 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 வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்றாங்க, நாங்கள் இங்கே ஒரே அணியில தான் இருப்போம், திமுக கூட்டணியில தான் இருப்போம். 2018 இருந்து போராட்டங்களின் ஊடாக இந்த ஒற்றுமை கட்டப்பட்டிருக்கிறது. 2019, 2021, 2024 இந்த கூட்டணி பெரிய வெற்றியை பார்த்து இருக்கிறது. அதனால நாங்க அந்த கூட்டணியை விட்டு யாரும் போக மாட்டோம், மீண்டும் திமுகவே தான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற உறுதியை கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுக்கு பிறகும் ஆரூடங்கள் வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னா, வரும் என்று சொன்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்றது கேள்வி. அது அதிமுக சொல்றதை புரிஞ்சுக்க முடியும், தவெக சொல்றதை புரிஞ்சுக்க முடியும், பாஜக சொல்றதை புரிஞ்சுக்க முடியும், நாதக சொல்றதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆனா நடுநிலையான பத்திரிகையாளர்கள், நடுநிலையான அரசியல் விமர்சகர்களும் எதுவும் நடக்கும், கடைசி நேரத்துல கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அவங்க இன்னும் தொடர்ந்து சொல்வார்களா அப்படிங்கிறது முக்கியமானது. பாஜக ஒரு ஆபத்தான ஆட்சியை கொண்டு வந்து விடும், அதனால திமுக அல்லாமல் வேறு யார் வந்தாலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அது பாஜகவினுடைய ஆட்சியாகத்தான் போய் முடியும். அதனால எந்த சூழல்லையும் திமுக கூட்டணி உடையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது எல்லோருடைய கடமையும் அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பத்திரிகையாளருக்கு அது கடமையா அப்படின்னு எல்லாம் கூட்டணி உடையும்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. கூட்டணி உடையக்கூடாது அப்படின்னு சொல்ற பத்திரிகையாளர்கள் வந்து பத்திரிகையாளர்களுடைய கடமையிலிருந்து தவறிவிடுகிறார்கள்னு சொல்றவங்க யார் சொல்றாங்க? அந்த கூட்டணி உடையும், ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆன்டி இன்கம்பன்சி என்பது வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, சொல்றாங்க. ரைட், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனால திமுகவுக்கு வாக்குகள் சரியும் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து உரிமை இருக்கு அப்படின்னா, 3 முறையாக தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. பிரதமர் நரேந்திர மோடி முதல் முறையாக அவர் போட்டியிட்டாரு. அதை வந்து இன்கம்பன்சி கிடையாது, அதுல ஆன்டியும் கிடையாது, இதுவும் கிடையாது, பிஜேபிக்கு எதிரான எந்த உணர்வும் கிடையாது. முதல்ல 14ல அவர் ஜெயிச்சாரு, 19ல அவர் ஜெயிச்சாரு, அதுக்கு என்ன பேரு? ஆட்சிக்கு எதிரான உணர்வு. ஆட்சி என்று நடந்தாலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது 19ல நடந்ததா, 24ல நடந்ததா? அவருக்கு வாக்குகள் குறைஞ்சது, சீட்டும் குறைஞ்சது. ஆனா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவரால் கொண்டு வர முடியுது இல்ல. அந்த 2024 மக்களவைத் தேர்தலுக்கு அப்புறம் நடந்த ஹரியானா என்னாச்சு? பாஜக ஆட்சி தான் நடந்தது. 1% வாக்கு வித்தியாசத்துல பெரிய வெற்றியை பாஜக பெறவில்லையா? மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? பாஜக கூட்டணி தான் ஆட்சியில இருந்தது. ஆனா பாஜக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறவில்லையா? திமுகவுக்குன்னு வரும்போது மட்டும் எப்படி அது ஆன்டி இன்கம்பன்சி தான், ஆட்சிக்கு எதிரான உணர்வு அதிகம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது? ஹேமந்த் சோரன் ஜெயிச்சாரு ஜார்க்கண்ட்ல, இந்தியா கூட்டணியை சார்ந்தவங்க தான் அவங்க. எப்படி ப்ரோ இன்கம்பன்சில தான் ஜெயிச்சாரு. ஒன்னொன்னுக்கும் வேறு வேறு விளக்கங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி தேடி வாய்ப்புகளை விவரிச்சு சொல்ல முடியும் மற்ற எல்லாராலையும். ஆனா ரிசல்ட் நீங்க சுருக்கமாக சொன்னா என்ன சொல்வீங்க? ப்ரோ இன்கம்பன்சி ரிசல்ட் தான் வந்திருக்குது அப்படிதான் அதுல இருக்கு. அதே தான் இங்கேயும் வரும் என்பதற்கான அனைத்து சாத்தியங்களும் இருக்கு. இன்றைய நிலையில 5 முனை போட்டின்னா ADMK versus ADMK, BJP, TVK, NTK எல்லாம் தனித்தனியாக நின்னாங்கன்னா எளிதாக திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றோம். கூட்டணிக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கூட்டணிக்கான வாய்ப்புகள் என்ன? திமுக கூட்டணி அது ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேருமா? அதற்கு வாய்ப்பு இருக்கான்னா ஏடிஎம்கே வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி உறுதியாக சொன்னால் அந்த கூட்டணி, அந்த கட்சிக்குள் கலவரம் வெடிக்கும், அதிலிருந்து நிறைய பேர் வெளியில வந்து பிஜேபியில் சேர்வார்கள் அப்படின்னு ஒரு ஆரூடத்தை பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. நீங்க தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னாலோ அல்லது யூடியூப்ல பாத்தீங்கன்னாலோ பத்திரிகையாளர்கள் இது போன்ற கருத்துக்களை சொல்றதை நீங்க கேட்க முடியும். அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி போச்சுன்னா திமுகவுக்கு அது வந்து சரியான போட்டி. அப்படி போகாம அதிமுக தனியாகத்தான் நிற்கணும் அப்படின்னு நினைச்சா அதிமுகவுக்குள்ள குழப்பம் வரும். அந்த குழப்பத்துல அதிமுக மேலும் சரிவடையும். பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மக்கள் முடிவு என்னவாக வருது, யார் இரண்டாவது இடத்துக்கு வர்றாங்க, மூன்றாவது இடத்துக்கு வர்றாங்க அப்படிங்கிறது எல்லாம் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். பட் அந்த கூட்டணிக்கான பாசிபிலிட்டி அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் அதுல உறுதியாக கூட்டணி இல்லை என்று சொல்வதாகத்தான் தெரியுது. அப்புறம் பிஜேபி வந்து விஜயோட கூட்டணி சேருமா அப்படின்னு பார்த்தா அதுவும் உடனடியாக எதுவும் தெரியல. அவங்க ரெண்டு பேரும் தீவிரமாக மறுத்து தான் பேசுறாங்க, ஒருவருக்கு ஒருவர் எதிராகத்தான் பேசுறாங்க இந்த நொடியில. ஆனால் அப்படி ஒரு எளிதான வெற்றி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்து விட்டு தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கட்சிகள் எல்லாம் ஒரே அணியில வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரலாம், வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு வாய்ப்பை பாஜக உருவாக்கி கொடுக்குமான்னா உருவாக்கி கொடுக்கும். ஆனா அவன் இருமுனை போட்டியாகவோ மும்முனை போட்டியாகவோ 2021 வந்த மாதிரி மும்முனை போட்டியாகவே வந்ததுன்னாலும் அதே மாதிரியான ஃபைட்டு தானே, அதே 3% வாக்குகள் வித்தியாசத்துல, 4% வாக்குகள் வித்தியாசத்துல, அல்லது 5% வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது டிஎம்கே ஃப்ரண்ட் ஸ்வீப் பண்ணி தான் போகும். அதற்கான வாய்ப்புகள் தான் அப்பவும் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். ஆனா ஃபைட் இருக்குமான்னா ஃபைட் இருக்கும், ஒரு போட்டி இருக்கும். போட்டியில வந்து திமுக will come victorious அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது எதே தரவுகள் அடிப்படையிலையா அப்படின்னு பார்த்தா கடந்த கால பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில, தேர்தல் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில, அதுல கிடைத்த வாக்குகளின் அடிப்படையில இந்த கூட்டணி வந்து உறுதியாக வர முடியாத ஒரு சூழல்ல கடைசி நிமிஷத்துல ஒட்டு போட்டு பிளாஸ்டரை போட்டு ஒட்டி வரக்கூடிய கூட்டணிக்கு அவ்வளவு தூரம் பெரிய அளவுல சாதாரண மக்களிடத்துல வரவேற்பு இருக்காது. அதனால திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக மீண்டும் கருத வேண்டியதாக இருக்கு. அந்த கான்பிடன்ஸ் வந்து மக்களவைத் தேர்தலில் விழுந்த வாக்குகள்ல 222 தொகுதிகளில் டிஎம்கே ஃப்ரண்ட் லீட் பண்ணிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு பாசிட்டிவான அம்சம். இப்படித்தான் மகாராஷ்டிரால நடந்தது. அசம்பிளி எலெக்ஷன் ரிசல்ட்ல வந்து வேறு மாதிரி வந்துருச்சு. லோக்சபா எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி தான் பெருவாரியான தொகுதிகள்ல முன்னணியில இருந்தது. அப்படி நடக்கலையே அப்படின்னு சொன்னாங்கன்னா நடக்கல, அது வேற இது வேறன்னு வரும். ஆனா இங்க வந்து 2 எலெக்ஷனும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன், ஒரு அசம்பிளி எலெக்ஷன். இது இரண்டாவது அசம்பிளி எலெக்ஷன். அதனால இதுல பெரிய அளவுல மாற்றம் இருக்காது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் டிஎம்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இருக்கிற பெயர் இருக்கிறதுனால கட்சி சார்ந்த இயல்பாகவே திமுகவுக்கு எதிரான உணர்வு கொண்டவர்கள் மத்தியில மட்டும்தான் ஆட்சி மீது நல்ல விஷயங்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கிறதுனால அவங்க கிட்டதான் அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை அவங்க எதை பார்த்தாலும் வெளிப்படுத்துகிறார்கள். எங்கேயாவது லேசா டிராபிக் ஜாம் ஆச்சுன்னா அதுக்கும் அவங்க தான் காரணம், திமுக வந்தாலே இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் வந்து இவங்களே எல்லா இடங்கள்லயும் சொல்லிட்டு அதையெல்லாம் மக்கள் சொல்வதாக மீடியால வந்து சொல்றாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்படி அதிருப்தி இருப்பதற்கான எந்த அறிகுறியும் எந்த இடைத்தேர்தல்லையும் தெரியல. இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூட தயாராக இல்லாமல் விலகி ஓடக்கூடிய நிலையில கட்சிகள் இருக்கிறத பார்க்கும்போது மக்கள் அதிருப்தியோடு இருக்கிறார்கள்ங்கிற கருத்தை அவர்களுடைய உதடுகள் பேசினாலும் அவர்களுடைய உள்ளம் நம்பவில்லை அப்படிங்கிறதான் காட்டுது. அதனால அவங்க எப்படி மேனிப்புலேட் பண்ணி கூட்டணியை தைத்து கொண்டு உருவாக்கி ஒரு வலிமையான போட்டியை கொடுத்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் நானும் வைத்திருக்கிறேன். அதைத்தான் கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் நேற்று பேசிய பேச்சிலிருந்தும் அந்த நம்பிக்கையை தான் நான் பெறுகிறேன். அவங்களும் அப்படித்தான் நம்புறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதைத்தான் ரொம்ப உறுதியாக இது வெற்றி விழாவின் அடித்தளமாக இந்த கூட்டம் இருக்குன்னு முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு. அந்த அந்த கருத்தை ஒட்டி அதை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னு நினைச்சேன். மனிதா மனிதா என்று இந்த பொருளோட நிறைவு செய்யலாம். மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.